யாத்திரை பத்து பதிகம் நாற்பத்தி ஐந்து. சிவா திருச்சிற்றம். திருத்திரை அருளியது அரிசிறு ஆசிரிய விருத்தம். திருச்சிற்றம்பலம். பூவார் சென்னி மன்னன் எம் புயங்க பெருமான் சிறியோமை ஓவாதுள்ளம் கலந்துணர்வாய் உருக்கும் வெள்ள கருணையினால்.
ஆவால் என்ன பட்டங்கால் ஆட்பட்டு வந்து ஒரு படுமின் போவோம் காலம் வந்ததுதான் பொய்வேட்டுடையான் கழல் புகவே.
போவோம் காலம் வந்தது கான் பொய்வேட்டுடையான் கழல் புகவே.
போவோம் காலம் வந்ததுதான் பொய்வேட்டுடையான் கழல் புகவே.
புகவே வேண்டா புலன்களினீர் புயங்க பெருமான் பூங்கழல்கள் மிகவே நினைமின் மிக்க எல்லாம் வேண்டா போக விடுமீன்கள்.
நகவே நாளர் தொல்புகுந்தேர் நாயே நமைய நமையாண்ட தகவே உடையான் தனை சாரா தளராதிருப்பார் தாம் தாமே.
தகவே உடையான் தனை சாரா தளராதிருப்பார் தாம் தாமே.
தகவே உடையான் தனை சாரா தளராதிருப்பார் தாம் தாமே.
தாமே தமக்கு சுற்றமோ தாமே தமக்கு விதி வகையோ யாமார் யமதார் பாசமார் என்ன மாயம் இவை போகா.
கோமான் பண்டை தொண்டரொடும் அவர்தம் குறிப்பே குறி கொண்டு கோமார் அமைமின் பொய் நீக்கி புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே.
கோமார் அமைமின் பொய் நீக்கி புயங்க
புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே.
கோமாரமைமின் பொய் நீக்கி புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே.
புயங்க அடியாரானீர் எல்லீரோ அகல விடுமின் விளையாட்டை கடிசேர் அடிய வந்தடைந்து கடை கொண்டு இருமின் திருக்குறிப்பை.
செடிசேர் உடலை செட நீக்கி சிவலோகத்தே நமை வைப்பார் கொடிசேர் மேனி புயங்கன்தன் பூவார் கழற்கே புகவிடுமே.
கொடிசேர் மேனி புயங்கந்தன் பூவார் கழற்கே புகவிடுமே.
கொடிசேர் மேனி புயங்கன்தன் பூவார் கழற்கே புகவிடுமே.
விடுமின் வெகுளி வேட்கை நோய் மிகவோர் காலம் இனி இல்லை. உடையான் அடிக்கே பெரும் சாத்தோடு உடன் போவதற்கே ஒருபடுமே.
அடைவோம் நாம் போய் சிவபுரத்தோர் அணியார் கதவது அடையாமே. உடைப்பட்டுருகி போற்றுவோம் புயங்கன் ஆழ்வான் புகழ்கலையே.
உடைப்பட்டு உருகி போற்றுவோ புயங்கன் ஆழ்வான் புகழ்கலையே.
உடைப்பட்டுருகி போற்றுவோம் புயங்கன் ஆழ்வான் புகழ்கலையே.
புகழ்மின் தொழுமின் புக்குணைமே புயங்கன் தாளே புந்தி வைத்திட்டு இகழ்மின் எல்லா அல்லலையும் இனிவோர் இடையூறு அடையாமே.
நிகழும் சீரார் சிவபுரத்தே சென்று சிவந்தாள் வணங்கி நாம் நிகழும் அடியார் முன் சென்று நெஞ்சம் உருகி நிற்போமே.
நிகழும் அடியார் முன் சென்று நெஞ்சம் உருகி நிற்போமே.
நிகழும் அடியார் முன் சென்று நெஞ்சம் உருகி நிற்போமே.
நிற்பார் நிற்க நில்லா உலகில் நில்லோம் இனி நாம் செல்வோமே. பொற்பால் ஒப்பாம் திருமேனி புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே.
நிற்பீரெல்லாம் தாழாதே நிற்போம் பரிசே ஒரு படுமே. பிற்பால் நின்று பேர்கணித்தால் பெறுதற்கரியன் பெருமானே.
பிற்பால் நின்று பேர்கணித்தால் பெறுதற்கரியன் பெருமானே.
பிற்பால் நின்று பேர்கணித்தால் பெறுதற்கரியன் பெருமானே.
பெருமான் பேரா நந்தத்து பிரியாதிருக்க பெற்றீர்கள் அருமால் உற்று பெண்ணை நேர் அம்மா அழுங்கி அரற்றாதே.
திருமாமணி சேர் திருக்கதவம் திறந்த போதே சிவபுரத்து திருமாலறியா திருப்புயங்கன் திருத்தாள் சென்று சேர்வோமே.
திருமாலறியா திருப்புயங்கன் திருத்தாள் சென்று சேர்வோமே.
திருமாலறியா திருப்புயங்கன் திருத்தாள் சென்று சேர்வோமே.
சேர கருதி சிந்தனையை திருந்த வைத்து சிந்திமேன். போரில் பொலியும் வேல் கண்ணால் வங்கன் புயங்கன் அருளமுதா.
ஆன பருகி ஆராத ஆர்வம் கூற அழுதுவீர். போரா புரிமின் சிவன் கழற்கே பொய்யில் கிடந்து புரளாதே.
போரா புரிமின் சிவன் கழற்கே பொய்யில் கிடந்து புரளாதே.
போரா புரிமின் சிவன் கழற்கே பொய்யில் கிடந்து புரளாதே.
புரள்வார் தொழுவார் புகழ்வாராய் இன்றே வந்தால் ஆகாதேர். மருள்வே பின்னை மதிப்பாரார் மதியுள் கலங்கி மழங்குவேர்.
வெல்வீராகில் இது செய்மின் சிவலோகக்கோன் திருப்புயங்கன் அருளார் பெறுவார் அகலிடத்தே அந்தோ அந்தோ அந்தோவே.
அருளார் பெறுவார் அகலிடத்தே அந்தோ அந்தோ அந்தோவே.
அருளார் பெறுவார் அகலிடத்தே அந்தோ அந்தோ அந்தோவே.
அந்தோ அந்தோ அந்தோவே. சிவா திருச்சிற்றம்பலம்.